அச்சச்சோ, ரொம்ப பயமாக இருக்கே, தற்குறிகள் என்ன செய்வாங்கன்னு தெரியலையே. ஏன்டா காமெடி பண்ணிட்டு சுற்றுறீங்க? இந்த தற்குறிகளோட உலகமே தனி தான். வாங்குகிற அடியில் அவங்க அண்ணனே மேடைக்கு மேடை வந்து புலம்பிட்டு கிடக்கிறாரு, நீதி கேட்குறேன் அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்காரு. இவனுக்கு என்னடான்னா வித்தியாசமாக உருட்டிகிட்டு இருக்கானுங்க. ஒரு ட்விட்டரில் பிரபலமான ஒரு விஜய் ஃபேன் ஒருத்தன் சொல்கிறான், எலெக்ஷன் முடிஞ்சு பூத்தில் இருந்து பெட்டியை ஷிஃப்ட் பண்ணுற அந்த நொடி Rajini ஃபேன்ஸ் இதுவரையும் பார்த்துடாத அடியை வாங்குவானுங்க அப்படின்னு. ஏன்டா பெட்டியை ஷிஃப்ட் பண்ணுறது என்ன நீங்களா ஷிஃப்ட் பண்ணுறீங்க? அங்கே இது ஷிஃப்ட் பண்ணுறேன்னு போயிடாதீங்கடா, தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க. லூசுத்தனமாகவே ஏதாவது பேசிகிட்டு இருப்பானுங்க. அதுக்கு தானே இவனுங்களுக்கு தற்குறிகள் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. எலெக்ஷன் ரிசல்ட் வர்ற அன்னைக்கு இவனுங்கெல்லாம் என்ன ஆவானுங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இவனுங்கெல்லாம் பெருசாக ஒன்றும் அலட்டிக்க மாட்டானுங்க. ஏன்னா இவனுங்களுக்கு அரசியல்னா என்ன அப்படிங்கிற புரிதல் இருந்தால் தானே. இவரோட படம், விஜயோட படம் ஏதாவது தோல்வி படமாக இருந்தாலும் கூட அந்த படம் அத்தனை கோடி வசூல் பண்ணிச்சு, இத்தனை கோடி வசூல் பண்ணிச்சுன்னு சொல்கிறானுங்கல்ல. அந்த மாதிரி எலெக்ஷனில் தோத்தாலும் கூட அண்ணன் அவ்வளோ ஓட்டு வாங்கினாரு, ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு ஏதாவது அடிச்சு விட்டுட்ருப்பானுங்க ட்விட்டரில் உட்காந்து. விஜய் இந்த எலெக்ஷனில் தோக்க போகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அவருடைய ரசிகர்கள் தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவனுங்க வம்பெழுத்து வச்சுருக்கிறதுனாலேயே விஜய்க்கு வந்து பலமான அடி இந்த எலெக்ஷனில் விழப்போகுது. அதுலேயும் மாற்று கருத்தே கிடையாது. ரிசல்ட் அன்னைக்கு இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்க, இவனுங்க மூஞ்சியெல்லாம் எங்கே கொண்டு போய் வைக்க போகிறானுங்க அப்படிங்கிறது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.